கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் இதனால் கொடுக்கிற ஒரு வார்த்தை. என் அன்பு பிரியமானவர்களே, நீங்கள் ரொம்ப நெருக்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 6வது வசனம், தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் அப்படின்னு வருது. இந்த நெருக்கம் ஒரு மனுஷனை சொல்லிச்சுன்னா அவன் பித்த பிடிச்ச மாதிரி ஆயிடுவான். அது பணம் என்ன நெருக்கமாக இருக்கலாம், வேலை என்ன நெருக்கமாக இருக்கலாம், இல்லை நண்பர்களால் சூழ்ந்து கொண்டு வருகிற பிரச்சனைகள் நெருக்கமான இருக்கலாம். எப்படி தப்பிக்க முடியாத ஒரு நெருக்கம், நம்மை சார்ந்தவங்களே நம்மளை தூசிக்கிற ஒரு நெருக்கம், நம்மளை நேசித்தவங்களே நம்ம மேலே அன்பு காட்டினவங்களே நமக்கு விரோதமாக எழும்புகிற ஒரு நெருக்கம். எந்த சூழ்நிலையும் யார் இடத்துல உதவி கிடைக்க முடியாத, உதவி பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கங்கள் உனக்கு இருக்கா? தாவீதும் அந்த நெருக்கத்தில் வந்தான். அந்த வசனத்தில் பார்க்கும்போது அந்த 6வது வசனத்தில் தாவீது மிகவும் நெருக்கப்பட்டானான். இந்த நெருக்கப்படுகையில் தாவீதுக்கு ஒன்றுமே முடியல. அதனால தான் அந்த 8வது வசனத்தை கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவனுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு, நீ போ, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். எந்த நெருக்கம் உன்னை சஞ்சலம் வேதனையும் கண்ணீரை வர வச்சதோ, எந்த இடத்துல நீ கனவீனப்பட்டாயோ, எந்த ஜனங்கள் இடத்துல நீ அவமானப்பட்டாயோ, நீ எல்லாவற்றையும் மறுபடியும் திருப்பிக் கொள்வாய் போ அப்படின்னு சொல்கிறார் ஆண்டவர். ஆனால் தாவீது கிட்ட ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அவன் நெருக்கப்படுகையிலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். இன்னைக்கு நம்ம நெருக்கப்படுகையில ஜனங்களை நோக்கி கூப்பிடுறோம், சொந்த மதத்தை நோக்கி கூப்பிடுறோம். ஆனால் தாவீது அப்படி இல்லை. அவன் நெருக்கப்படுகையில கர்த்தரையே நோக்கி பார்த்தான். கர்த்தர் அவனுக்கு விடுவித்தார். சகலவற்றையும் இழந்ததை திருப்பிக் கொண்டான். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.